பிரசாந்த் இன்னைக்கு கும்முன்னு இருக்கீங்க அப்படியா? சீனிவாசன் என்ன தூங்கலையா? Dinesh hi Srinivasan. Bad comment வருது அக்கா, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் தான் தூங்க போகிறீங்களே, போங்க. பேட் கமெண்ட் வந்தால் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? மணிகண்டன் மணி இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க. ராஜ் குட்டி ஆங்கரிங் இன்ஸ்டன்ட் இருக்கா? வர்ணிகா சாரி ஹாய். கணேஷ் கணேஷ் நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். எனக்கு பிடித்தது உங்கள் என்கிட்ட இல்லை, அது கடையில் இருக்கு, போய் வாங்கி சாப்பிடு. என்ன சிவன் மேசி ஹாய். பிரசாந்த் உங்களை பார்த்து. மணிகண்டன் நீங்கள் எந்த ஏரியா? நான் எந்த ஏரியான்னு நீ தெரிஞ்சு என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்க. கணேஷ் உன்னோட ஃபேஸ் வெரி நைஸ். மணிகண்டன் நான் சென்னை தான் கேட்டேன். நான் சேனல் தான் கேட்டேன். சேனலா? என்ன சேனலு? ஐடியாவோ? Instagram idea? Sasikala S S V M official Instagram I D. Selvaraj hi Angel. Rajkutty உங்கள் கூட ரீல் பண்ணலாமா? பாசமுள்ள அப்பா பள்ளிநாயகம் வணக்கம் மகளே. வணக்கம் அப்பா, வணக்கம் அப்பா. வாங்க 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 வாங்க. பாசமுள்ள அப்பா சாப்பிட்டையா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வள்ளிநாயகம் வர்ணிகா சாரி உங்களை பார்க்க வரணும். கண்டிப்பாக வாங்க வாங்க. பிரசாந்த் உங்கள் முகத்தை பார்த்தாலே அப்படியா? சரி இருக்கட்டும். என்னோட யாரால் யாருக்கெல்லாம் ரீல்ஸ் பண்ண ஆசையாக இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு பார்க்குறேன் ரீல்ஸ் என் கூட பண்ணுறதுக்கு. ரீல்ஸ் என் கூட பண்ணணுன்னா மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் ரீல்ஸ் பண்ண ஆசையாக இருக்குது என் கூடன்னு சொல்லுங்கள்.
என் கூட ரீல்ஸ் பண்ண ஆசை இருக்கிறவங்கலாம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நம்பர் தர முடியும். ஆசீர் ஈரோடு உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுக்கணும். பிரசாந்த் உங்கள் கூட பண்ணணும். என்ன பண்ணணும் பிரசாந்த்? என் கூட நீ என்ன பண்ணணும்? அப்துல் ராஜா உங்களோட எந்த ஊர் மேம்? கோயம்புத்தூருங்க. யாருக்கெல்லாம் என் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லுங்கள், பார்க்கலாம். எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். தர்சினி அக்கா வணக்கம், அழகாய். ராஜா ராம் உன் அதெல்லாம் காட்ட மாட்டேன். Deena Dayalan hi madam. Deena Dayalan iron Bangalore. How are you mini? I fine. Ganesan S G S K Sasima நான் ரெடி. நீங்கள் ரெடியா? நானும் ரெடி. சுரேந்திரகுமார் வணக்கம் தங்கை, இனிய மாலை வணக்கம். நன்றி நன்றி ப்ரோ. அப்துல் மேம் தூக்கம் வரலையா? வரும் வரும். வர்ணிகா சாரி உங்கள் நம்பர் வேணும். ராஜா ராம் வேறு என்ன காட்டுவீங்க? நான் எதுவும் காட்டுறேன்லாம் நான் யார்கிட்டையும் சொல்ல, யாருக்கு ரீல்ஸ் பண்ண ஆசையாக இருக்குன்னு மட்டும்தான்.